தெரிந்தெடுப்பேன் நான் தெரிந்தெடுப்பேன், இயேசு வரும் இடத்தையே தெரிந்தெடுப்பேன். தெரிந்தெடுப்பேன் நான் தெரிந்தெடுப்பேன், இயேசு வரும் இடத்தையே தெரிந்தெடுப்பேன். காத்திருப்பேன் நான் காத்திருப்பேன், கர்த்தர் வரும் இடத்தை பார்த்திருப்பேன். காத்திருப்பேன் நான் காத்திருப்பேன், கர்த்தர் வரும் இடத்தை பார்த்திருப்பேன். அழகானது அந்த மணித்துளிகள், அமைதி தரும் உங்கள் வார்த்தை தீபங்கள். அழகானது அந்த மணித்துளிகள், அமைதி தரும் உங்கள் வார்த்தை தீபங்கள். ஆயிரம் நாட்கள் வெளியே சுற்றி அலைவதை பார்க்கிலும் மேலானது உங்கள் ஆலய வாசலில் ஒரு நாள் தங்கி காத்திருக்கும் பாக்கிய நிறைவானது. ஆயிரம் நாட்கள் வெளியே சுற்றி அலைவதை பார்க்கிலும் மேலானது உங்கள் ஆலய வாசலில் ஒரு நாள் தங்கி காத்திருக்கும் பாக்கிய நிறைவானது. தெரிந்தெடுப்பேன் நான் தெரிந்தெடுப்பேன், இயேசு வரும் இடத்தையே தெரிந்தெடுப்பேன். தெரிந்தெடுப்பேன் நான் தெரிந்தெடுப்பேன், இயேசு வரும் இடத்தையே தெரிந்தெடுப்பேன். காத்திருப்பேன் நான் காத்திருப்பேன், கர்த்தர் வரும் இடத்தை பார்த்திருப்பேன். காத்திருப்பேன் நான் காத்திருப்பேன், கர்த்தர் வரும் இடத்தை பார்த்திருப்பேன். அழகானது அந்த மணித்துளிகள், அமைதி தரும் உங்கள் வார்த்தை தீபங்கள். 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 ஆயிரம் நாட்கள் வெளியே சுற்றி அலைவதை பார்க்கிலும் மேலானது உங்கள் ஆலய வாசலில் ஒரு நாள் தங்கி காத்திருக்கும் பாக்கிய நிறைவானது. ஆயிரம் நாட்கள் வெளியே சுற்றி அலைவதை பார்க்கிலும் மேலானது உங்கள் ஆலய வாசலில் ஒரே நாள் தங்கி காத்திருக்கும் பாக்கிய நிறைவானது. தெரிந்தெடுப்பேன் நான் தெரிந்தெடுப்பேன், இயேசு வரும் இடத்தையே தெரிந்தெடுப்பேன். தெரிந்தெடுப்பேன் நான் தெரிந்தெடுப்பேன், இயேசு வரும் இடத்தையே தெரிந்தெடுப்பேன். காத்திருப்பேன் நான் காத்திருப்பேன், கர்த்தர் வரும் இடத்தை பார்த்திருப்பேன்.